ஸோ ஒரு most awaited first one match, RG Puram Vs பெருங்களூர்.
ஆனால் லெக் அம்பையர் போட்டாங்க சென்சாம்பையர் அண்ணன் மாங்குட்டி.
இந்த மேட்ச்சில் டாஸை வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க ராஜகோபாலபுரம். 5 ஓவர் மேட்ச், 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ ஒரு தரமான மேட்சாக இருக்கும். லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்கள். அப்படி ஓப்பனிங் பேட்ஸ்மேனா பெருங்களூர் ராஜ் மற்றும் பிரவீன். ஸோ ஸ்ட்ரைக்கிங்கில் ராஜ், ஃபர்ஸ்ட் போட சிவா. அரௌண்ட் விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் பால். எக்ஸலண்ட் யாக்கரோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த இன்னிங்ஸை.
First ball good yorker.
Good fielding Mani, single off the mark. ஸ்ட்ரைக்கில் Praveen, second ball down the leg. நல்ல ஸ்டாப், பின்னாடி டாட் ஒன். ஸோ ராஜ் மாதிரி பேட்ஸ்மேனை ஃபஸ்ட்டே விக்கெட் எடுக்கணும், இல்லாட்டினா ஹியூஜ் டார்கெட் செட் பண்ணிடுவாங்க பெருங்களூர். அதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஒய்டில் ஒரு run out. So second ball reball, dash பாலாக கொண்டு போட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிரவீனுக்கு மிட் விக்கெட்டில். ஸோ முதல் ஆறு கிடச்சிருக்கீங்க பிரவீன் பேட்லேருந்து பெருங்களூருக்கு.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து 6.
ஒய்டில் ரன் அவுட் ஆக்கியிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாங்க இங்கே ராஜகோபாலபுரம்.
நல்லதொரு பேட்டிங்.
நல்லா ஸ்டார்ட் கிடச்சிருக்கு பிரவீனுக்கு. Third one slot delivery behind the ஸ்டெம்பில் போயிருக்கு, எட்ஜ் ஆகி டாட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு பேஸ் எடுத்திருக்காங்க மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டர் கண்ணன் இருந்தால் கிளியர் பண்ணிட்டாங்க இங்கே ஒன் பவுன்ஸில்.
6.
நல்லா பவுண்டரிஸாக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க பவர் பிளே யூஸ் பண்ணி பெருங்களூர். Good shot. Next one good shot one second ஸ்கொயரில் big பண்ணியிருக்காங்க. நல்ல fielding Kannan, single. So power play last one dash பாலாக கொண்டு வந்து போட்டிருக்காங்க. நல்ல பேஸ் இருந்துச்சு இந்த பாலில். லாங்கானில் ஒரு சிங்கிள். ஸோ சிங்கிளோட முடிக்கிறாங்க பவர் பிளே வர பெருங்களூர். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் 14 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ் பெருங்களூர். நல்லா ஸ்டார்ட் கிடச்சிருக்கு இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சில்.
அணிக்காக இரண்டாவது ஓவரை வீசுபவர்
செகண்ட் ஓவர் ராஜா, ஃபர்ஸ்ட் பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, எலிவேஷன் கிடைக்கல, தரையோட தரையாக போயிருக்கு. ஃபீல்டர் கண்ணன் மிட் விக்கெட்டில் நல்ல ஸ்டாப், சிங்கிள். செகண்ட் பால் ஸ்ட்ரைக்கில் பிரவீன். எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே இன்சைட் எட்ஜில் ஒரு ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்திருக்காங்க ராஜகோபாலபுரம் பிரவீனோட விக்கெட்டை.
விக்கெட்.
ஸோ நல்லா கம்பேக் கிடச்சிருக்கு ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சில். ஸ்ட்ரைக்கில் பீர். நெக்ஸ்ட் ஒன் நல்ல லோ கிரிப்டாக இருக்குது பிச்சில் இருந்து சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க, குத்தி போட்டதை ஸ்கொயரில் போயிருக்கு, தரையோட தரையா. நல்ல ஸ்டாப், ஈஸி டபுள். ஸோ போன பால் ஒரு wide. Fifth one reball, excellent delivery, நல்ல கம்பேக் பிச்சில் இருந்து dot one. Last one excellent delivery, நல்ல கம்பேக் இங்கே, நல்லா ஸ்டாப் சிவாட்டிருந்து பைஸில் ஒரு சிங்கிள். ஸோ பிரில்லியண்டாக போட்டு கொடுத்துருக்காங்க செகண்ட் ஓவர் ராஜா இந்த கான்டெஸ்ட்டில்.
இந்த விக்கெட்டுகளை 1.
ஸோ 2 ஓவருக்கு 20 ஆடிருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு பெருங்களூர். ஸோ 6 ரனில் பிடிச்சி கொடுத்துருக்காங்க செகண்ட் ஓவரை. ஸோ நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு 2 ஓவரை ராஜகோபாலபுரம். Third over Mani first ball back ஃபுட்டில் அரைஞ்சிருக்காங்க. பேக்வேர்ட் பாயிண்டில் கேட்ச் ஜட்ஜ் பண்ணி எடுத்துருக்கலாம். நல்ல stop Rakesh, easy double. Second ball back ஃபுட்டில் மறிச்சிருக்காங்க. ஹைட்டில் தான் போயிருக்கு. சான்ஸ் பார் ஃபீல்டர் சரத் இருப்பாங்க கீழே. நல்ல டேக்கன். ஸோ ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ பண்ணியிருக்காங்க money ராஜோட விக்கெட்டை.
What a comeback from bowler. ஆகாயத்தில் அடிக்கப்பட்ட பந்து ஃபீல்டரிடம் தான் சென்றது விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறது.
ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு இங்கே ராஜகோபாலபுரத்துக்கு. ஷேக்ல Faisal next one slot delivery, elevation கிடைக்கல. மிடானில் ஒரு சிங்கிள். ஸோ ஏர்லேயே கண்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க ராஜகோபாலபுரம். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, கேட்சுக்கான வாய்ப்பு மறுபடியும் நல்ல டேக்கன்.
விக்கெட்.
ஸோ 2 காஸ்ட்லி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க இந்த ஓவரில் மணி. மேட்சை திருப்பிக்கிட்டு இருக்காங்க ஃபஸ்ட்டு ஏர்லியாவே ராஜகோபாலபுரம். சேகர் ராஜா நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு ஃப்ளிக், மிட் விக்கெட்டில் போயிருக்கு. 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ், நல்ல stop Kannan, single. Last one back ஃபுட்டில் மறைக்க பார்த்தாங்க, பிச்சிலே இருக்குது. ப்ரில்லியண்டாக போட்டிருக்காங்க தேர்ட் ஓவரை மணி. 2 மெயின் பேட்ஸ்மேன் விக்கெட் எடுத்து. ஸோ 3 ஓவருக்கு 24 ஆடி இருக்காங்க 3 விக்கெட்டுக்கு பெருங்களூர். ஒரு முக்கியமான match over from Appu. First ball slot டெலிவரியாக கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பாலே. நல்ல fielding, single only. Second ball dash பாலாக கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ஸ்கோரை ஏற்ற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
வானுயர அடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆறு.
ஸோ மேசிவ் சிக்ஸ் ஃபைசல் பேட்ல இருந்து ஸ்கோரை கண்டினியூ பண்ணி கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் 3 ஓவரில் ராஜகோபாலபுரம்.
எங்களுக்காக சிறப்பாக லைன் அம்பையரிங் செய்து கொண்டிருக்கும் அன்பு மாமா சந்துரு.
ஒரு முக்கியமான சிக்ஸ் கிடச்சிருக்கீங்க ஃபைசல் பேட்ல இருந்து. Good shot. Next one back ஃபுட்டில் மறிச்சிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இவருக்கு. நல்ல டேக்கன், கிளியர் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன். லைன்லேயே வச்சு எடுத்திருக்காங்க சரத். ஸோ மறுபடியும் கம்பேக் கொடுத்துருக்காங்க இங்கே அப்பு.
முதல் பாலை ஆறாக கொடுத்தாலும் அடுத்த பாலை விக்கெட்டாக மாற்றியுள்ளார் அப்பு.
ஃபைசலோட விக்கெட் எடுத்து நல்ல comeback. New batter Abu. Next one back ஃபுட்டில் மறிக்க பார்த்தாங்க, பிகைண்ட் ஸ்டம்பில் வந்திருக்கு. Dot one. Next one off side வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. லாங் ஆனில் போயிருக்கு. Fielder Mani, single only. Last one நல்ல ஒரு slower dot ball to end over. So ஒரு சிக்ஸ் கொடுத்தாலும் ஒரு முக்கியமான பிரேக் த்ரோட முடிச்சிருக்காங்க இந்த ஓவரை அப்புனும்.
ஸோ 4 ஓவருக்கு 32 ஆடி இருக்காங்க பெருங்களூர். 4 விக்கெட்டுக்கு. ஒரு முக்கியமான match over from Siva. Fifth over first ball. Excellent break இங்கே. பிச்சில் இருந்து டேர்ன் ஆயிருக்கு. சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் ராஜா. செகண்ட் பால் நல்ல ஒரு பேஸ், டேஸாக போட்டிருக்காங்க. லாங் ஆனில் போயிருக்கு. ஃபீல்டர் மணி. நல்ல ஸ்டாப். கம்ஃபர்டபுளாக ஓடிருக்காங்க. 2. தேர்ட் ஒன் டேஸ் பால் ஹைட்டில் தான் போயிருக்கு. ஃபீல்டர் சரத். நல்ல ஸ்டாப் இங்கே. ஒன் பவுன்ஸ் எடுத்தால் பவுண்டரி ஆயிருக்கும். Easy double. Next one நல்ல ஒரு யாக்கர், பவர் ஆடி இருக்காங்க லாங் ஆஃபில். நல்ல ஃபீல்டிங் அப்பு. தப்பான throw. Easy double. Fifth one excellent delivery இங்கே பிச்சில் இருந்து. Dot one. Last one ஒரு match ball. Good shot once again. Chance for. So விக்கெட்டோட முடிக்கிறாங்க ராஜகோபாலபுரம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை.
What a taken last ball தங்கத்தை
நல்லா கண்டெயின் பண்ணி போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். ஸோ 5 ஓவருக்கு 42 தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு ராஜகோபாலபுரம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் டிஃபெண்ட் பண்ணுறாங்களான்னு பெருங்களூர். ஸோ ஓப்பனிங் பேரில் ஒரு சேஞ்ச், மணி மற்றும் கண்ணன். ஸோ ஸ்ட்ரைக்கில் கண்ணன். First over Raj. First ball நல்ல ஒரு டிஃபென்ஸ், பியூட்டிஃபுல்லாக ஆடி இருக்காங்க. சிங்கிள்.
What a
so அந்த மேட்சை வின் பண்ணால் ஏர்லியாவே பிரேக் த்ரூ பண்ணணும், அப்போ தான் வின் பண்ணலாம் பெருங்களூர். ஸ்ட்ரைக்கில் மணி. செகண்ட் ஒன் நல்ல ஒரு ஸ்லோயரை பிக் பண்ணியிருக்காங்க. இது பட்டோனே தெரிஞ்சிருச்சுங்க.
what a shot.
கமிட்டிக்கு பின்னாடி அடிச்சு விட்டாங்க மணி ஃபர்ஸ்ட் பாலே.
ஆறு ரன்கள்.
ஸோ ஒரு முக்கியமான ஆறு கிடச்சிருக்கு பவர் பிளே யூஸ் பண்ணி
The classical shot.
நல்லா ப்ரெஷர் போடுறாங்க. தேர்ட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டுக்கு நேராகவே நல்ல ஃபீல்டிங், ரீச் ஆயிட்டாங்க இங்கே. சிங்கிள்.
Not
so அந்த இடத்துல ரன் கிடையாது போன பால்ல. ஸ்ட்ரைக்கில் கண்ணன். நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. பிகைண்ட் ஸ்டம்பில் போயிருக்கு. நல்ல ஸ்டாப், விட்டுருந்தா பவுண்டரியாக இருக்கும். நல்ல பேக்கப்.
what a save.
Single.
ஒரு ரன்கள் மட்டும்.
Fifth one slot delivery இங்கே எங்கேயோ கடாசிட்டாரு மணி. சான்ஸ் ஃபார் மிகப்பெரிய ஆறு.
மற்றும் ஒரு ஆறு.
ஸோ 2 ஆறு கிடச்சிருக்கு பவர் பிளேயில் மணி பேட்ல இருந்து. லாஸ்ட் ஒன் ஒன் செகண்ட் அதே திசையில் எடுத்திருக்காங்க இந்த தடவை.
மற்றும் ஒரு ஆறு.
மேசிவ் 6. 3 ஆறோட முடிக்கிறாங்க இந்த ஓவரை பவர் பிளே யூஸ் பண்ணி ராஜகோபாலபுரம் மணி.
முதல் ஓவரில் மூன்று ஆறுகளை பறக்க விட்டார் பேட்ஸ்மேன் மணி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஸ்லாட் டெலிவரி ரொம்ப ஈஸியாக இருக்கும் இங்கே மணிக்கு. கீழே பன்னீர் மேட்ச்சில் எங்கே விட்டாங்களோ அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க இங்கே இந்த டோர்னமெண்ட்டை. ஸோ ஃபஸ்ட் ஓவரில் 21 ஆடி இருக்காங்க வித்தவுட் அ லாஸ் ராஜகோபாலபுரம். நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கு சேஸ் பண்ணுறதுக்கு. இயர்லியாகவே விக்கெட் வேணும்னு சொன்னேன், அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு மணி. செகண்ட் ஓவர் கீர்த்தி. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு டிஃபென்ஸ், நல்லா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காங்க இங்கே மணிக்கு. சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் மணி. செகண்ட் பால் டேஸ் பாலை விட மாட்டாங்க மணி. நல்ல ஃபார்மில் இருக்காங்க இன்னைக்கு டேல.
6.
கொன்னுட்டாருங்க இங்கே.
மூவர் அடிக்கப்பட்ட பந்து எல்லைக்கோட்டை தாண்டி விழுந்ததால் 6.
ஸோ 4 6 கிடச்சிருக்கு இங்கே மணி பேட்லேருந்து. ரெண்டே ஓவரில் மேட்சை முடிச்சுவார்னு நினைக்கிறேன். Good shot. Third one. 1 second ஒரு டேஸ் பால் ஹைட்டில் போயிருக்கு, ரொம்ப வானத்துக்குள்ள.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் பார்.
கேட்ச்,
நல்ல டேக்கன் இங்கே அபு.
விக்கெட்.
ஸோ ஃபஸ்ட் விக்கெட் எடுக்கிறாங்க இங்கே பெருங்களூர். மணியோட விக்கெட்டை. நல்ல ஒரு இம்பேக்ட். ஸ்ட்ரைக்கில் சிவா. நெக்ஸ்ட் ஒன் அவருக்கு ஒரு டேஸ் பால் கிளியர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த தடவை. சான்ஸ் பார். நல்ல டேக்கன் அபு.
நல்லதொரு கேட்ச், விக்கெட்.
ரெண்டாவது கேட்ச் எடுத்திருக்காங்க. ஸோ நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க இங்கே கீர்த்தி.
தொடர்ந்து 2 விக்கெட்டுகள்.
சிவாவோட விக்கெட் பறிபோகுது இங்கே. நீ பேட்டர் ராஜா ஃபிஃப்த் ஒன். நல்ல ஒரு சென்ஸ் ஆஃப் பிளே, நல்ல ஒரு டிஃபென்ஸ் எலிவேட் பண்ணியிருக்காங்க டீப் ஸ்கொயரில். நல்ல ஸ்டாப் பிரவீன்.
லெக் அடிக்கப்பட்டு
நோ சொல்லிட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
Easy double. Last one. Excellent delivery. நல்ல கம்பேக் இங்கே கீர்த்தி.
நல்லதொரு பந்து.
லெக் பேஸில் ஒரு சிங்கிள். ஸோ சிங்கிளோட முடிக்கிறாங்க அந்த ஓவரை. ஸோ 2 ஓவருக்கு 32 ஆடி இருக்காங்க. தேர்ட் ஓவர் மணி. First ball. First ball பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. நல்ல ஸ்டாப். Quick single. ஸ்ட்ரைக்கில் கண்ணன். செகண்ட் பால் நல்ல ஒரு டிஃபென்ஸ்க்கான முயற்சி. காலில் தான் பட்டிருக்கு. டேரக்ட் இட்டாங்க. சிங்கிள். ஸோ 6 ரன் தேவை. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஃபைன் லெக்கில் போயிருக்கு. சான்ஸ் பார். ஸோ கிளியர் பண்ணி போயிருச்சு பவுண்ட்ரி. ராஜாண்ண பேட்லேருந்து ஒரு முதல் பவுண்ட்ரி இங்கே. Next one. So போன போல் ஒரு ஒயிட். மேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் டாப் பேஜாக இருக்குது. Good catch. ஸ்ட்ரைக்கில் அப்பு. ஸோ ஒரு ரன் தேவை. நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு defence. Dot one. So first ஓவர்லேயே 3 six கொடுத்தாலும் நாலாவது ஓவர் வரையும் கொண்டு வந்திருக்காங்க மேட்சை பெருங்களூர். ஒரு ரன் தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு. First ball from Praveen. Back ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க கண்ணன். ஸோ மிட் விக்கெட்டில் ஒரு பவுண்டரியோட ஃபினிஷ் பண்ணுறாங்க ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்சை கண்ணன்.
Match win by Rajagopalapuram.
நல்லா ரொம்ப காமாக இருப்பாங்க எப்போவுமே. லாஸ்ட் வரையும் நின்னு முடிச்சு கொடுத்துருக்காங்க அந்த மேட்சை. ஹாலில் கிண்ணகிரியில் பெருங்களூர்.